என் அன்பு பிள்ளையே, உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைவது இல்லை. சமமான அளவிலே உன் வாழ்க்கை இடம்பெற செய்கின்றது. இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வுகளை உடையது. அதுதான் உன்னை வேறுபடவும் உணரவும் வைக்கின்றது. கடினமான பாதை என்று நினைத்தால் அது கடினம்தான் குழந்தையே. இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கின்றது. அந்த போலியான சாயலுக்கும் நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கின்றாய்? போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்துக் கொள்ளாதே. அதனால் உன் மனதால் என்னை அந்த சூழலுக்கு பொறுப்பாளியாய் நினைத்துக்கொள். நிச்சயம் நீ ஏமாற மாட்டாய். உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பயப்படாதே. என்னை நீ மறக்கவில்லை. என்னை உன்னால் மறக்க இயலாது குழந்தையே. என் பிள்ளை நீ, என் உயிர். நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூறக்கூட நாம் இருவரும் தனித்திருப்பதில்லை. பிறகு ஏன் இந்த வீண் கவலை? மனதை அமைதியாக்கிக் கொண்டு அடுத்த வேலையை செய்யத் தொடங்கு. உழைத்து செயல்படு. அதற்கான வெகுமதியை பற்றி நீ சிந்திக்காதே. அது எனது பொறுப்பு. ஒன்றை நினைவில் கொள், நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவர் நானே. அதனால் நீ நிச்சயம் வெற்றியை சூடிக்கொள்வாய். புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்கே தருகின்றேன். என் முழு மனதில் இடம் பிடித்த என்னுயிர் நீதான் குழந்தையே. என் அருள் உனக்கு என்றும் உண்டு. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன் தங்கமே. எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி வா. செயல்கள் ஒழுங்காகும். எதற்காகவும் எந்த நிலையிலும் நடிக்காதே. உன்னால் ஒரு துரும்புக்கும் துரோகம் நேரிடக்கூடாது. எதற்கும் கவலை கொள்ளாதே. மானிட மேன்மைக்கான உன் கடமையில் இருந்து அணு அளவும் விலகாதே. இப்பொழுதெல்லாம் தானாக தேடி வரும் உறவுகளும் நிலைப்பதில்லை, நாமாக தேடி செல்லும் உறவும் நிலைப்பது இல்லை. காரணம், அன்பு பாசம் எல்லாம் வேஷமானதால். இந்த பிரபஞ்சம் வாழ்க்கையில் திரும்ப பெற முடியாதவை உயிரும் நேரமும் சொற்களும். வருந்தாதே. எதை இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் வந்து சேரும். ஆனால் தனக்கு நிகழும் வரை எல்லாமே வேடிக்கைத்தான் குழந்தையே. வாழும் போது வகுத்துக்கொள். வாழ்க்கை முடியும் நேரத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நாம் எந்த ஒரு நல்ல செயலையும் எதிர்பார்க்க இயலாது.
பொய்யாக நடிக்கத் தெரியாதவர்கள் கண்ணீரையும் கோபத்தையும் தான் முதலில் வெளிப்படுத்துவார்கள். தொல்லை செய்யாமல் என்றும் தொடர்பில் இருங்கள். யாரும் உங்களை தொலைக்க முயற்சிக்க மாட்டார்கள். வருத்தம் இரண்டே வகைதான். நினைத்தது நடக்கவில்லையே என்றும் நடந்ததையே நினைத்து வருந்துவதுமே. தேவை ஏற்படும் போதுதான் தெரியும் எல்லோருக்கும் தேவையில்லாதது என்று இங்கு எதுவும் இல்லை என்று. படிப்பு கற்றுத்தருவதை விட சிலரின் நடிப்பு வாழ்க்கையில் சிறப்பான பாடத்தை கற்றுத்தரும் குழந்தையே. வெளியே காட்டிய கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும். உள்ளே அடக்கிய கோபம் பழிக்கு வழி தேடும். வருடங்கள் மாறுவதால் வாழ்க்கை மாறாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே வாழ்க்கை மாறும். பயணித்துக் கொண்டே இரு. ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ பயணி. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். கோபத்தில் பேசுபவரின் வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். அது பெரும்பாலும் உண்மையானதாக இருக்கும். வாழ்க்கையில் கடினமான நேரத்தில் நம்மோடு இருப்பவர்கள் நாம் நேசித்தவர்கள் அல்ல, நம்மை நேசித்தவர்கள்தான். மனதில் மகிழ்ச்சி இருந்தால் தனிமை கூட அருமையானது. மனதில் கவலை இருந்தால் கலகலப்பான இடத்தில் கூட சிரிக்க முடியாது. கவலை கொள்ளாதே, உனக்கு அனைத்து நன்மைகளையும் நான் செய்வேன் குழந்தையே. கலங்காதே, தைரியத்தோடு இரு. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை. நமக்கு நாமே நிரந்தரம். அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. வாழ்வதற்கு செலவு மிக குறைவுதான். ஆனால் அடுத்தவர்களைப் போல் வாழத்தான் செலவு மிக அதிகமாக தேவைப்படுகின்றது. நீ கண்ணீர் சிந்திய நாட்களை மறந்துவிடு. உன் கண்ணீருக்கு காரணமான ஆட்களை மறந்தும் கூட மன்னித்து விடாதே. வலிகளை தாங்க நினைக்காதே. வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்டி நினை. வாழ்வில் வழி பிறக்கும். தேடல்களை தெளிவுபடுத்திக் கொள்ளாதவரை பயணங்கள் யாவும் குழப்பங்களாகவே நீடிக்கும் குழந்தையே. ஆயிரம் தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனிதனின் இயல்பு. தான் அழகு என்பது மயிலுக்கு தெரியாது. தான் அழகில்லை என்பது காகத்திற்கு தெரியாது. பிரச்சனை எல்லாம் பார்க்கும் பார்வையில் தான் இருக்கின்றது. பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பயனற்று போவது உறுதி. அன்பு குழந்தையே, கூடவே கூடாத செயல்களை சொல்கின்றேன் கேள். பெற்ற பிள்ளைகளின் அவப்பெயரை தாய் கேட்கக்கூடாது. உடன் பிறப்புகளிடம் அந்தஸ்தை காட்டக்கூடாது. தம்பதிகளுக்கிடையே சந்தேகம் இருக்கக்கூடாது. கடும் பசியிலும் மதியாதவர் வீட்டில் உணவு உண்ணக்கூடாது. தர்மம் செய்பவரை ஒருபோதும் தடுக்கக்கூடாது. காலம் போடும் கணக்கை இறைவனைத் தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் செய். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். நெருக்கமானவர்களிடம் நாம் நம்பி சொன்ன வார்த்தைகளை மூன்றாம் மனிதர் வாயால் கேட்கையில் அவமானப்படுகின்றது நம் வாழ்க்கை. ஆகையால் தேவையில்லாமல் உன்னுடைய ரகசியங்களை யாரிடமும் கூறாதே குழந்தையே. எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழியில்லை. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவதில்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. நான் மிகவும் கஷ்டத்தில் இருக்கின்றேன் என்று சொல்லி பாருங்கள். உங்களிடம் அடிக்கடி பேசுபவர்கள் காணாமலேயே போய்விடுவார்கள். ஆகாயமும் பூமியும் நமக்கு சொந்தமில்லை. படைத்த உயிரும் உடலும் நமக்கு சொந்தமில்லை. சேமித்த பணமும் பொருளும் நமக்கு சொந்தமில்லை. செய்த தர்மமும் கருணையும் என்றும் நிலைத்து நிற்கும் குழந்தையே. உறவுகளை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இரு. ஏனென்றால் உன் நிம்மதியை தேர்ந்தெடுப்பது அவர்கள்தான் குழந்தையே. மனமென்ற திரைக்கு பின்னே ஏதாவது ஒரு தவிப்பு மௌனமாய் இருக்கத்தான் செய்கின்றது எல்லோருக்குள்ளும். என் வைரமே, நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் சங்கடங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி திகட்ட திகட்ட இன்பமாக வாழப் போகின்றா. கடந்து போன கசப்பான நினைவுகளை தூக்கி சுமக்காதே. இனி வரும் காலத்தை ஏற்று அதில் நிலையான உறவுகளையும் நிம்மதியையும் அடை. சோதனை காலம் முடிந்தது. இனி சாதனை காலம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. என் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது. இனி உன் வாழ்வில் இருளும் சோகமும் நீங்கும். நான் உனக்கு துணையிருப்பேன். அன்பு, மகிழ்ச்சி, பணம் மற்றும் பொருள் போன்றவற்றை மற்றவர்களிடம் இருந்து எதிர்பார்க்காமல் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலையை நான் உண்டாக்குவேன். எல்லா வளமும் வெற்றியும் உங்களை வந்தடையும். கலங்காதீர்கள். மகிழ்ச்சியோடு இருங்கள். வருத்தப்படாதே. பொறுமையை மட்டும் கடைப்பிடி. கவலையை விட்டொழி. அமைதியாக இரு. உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. பிறந்திருக்கும் இந்த தை மாதம் உனக்கு நல்ல வழிகளை காட்டும். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது குழந்தையே. அது நிச்சயமாக நிறைவேறியே தீரும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உனக்கு துணையிருப்பேன். இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி ஆனந்த வாழ்க்கையை வாழப் போகின்றா. வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் உனக்கு கிடைக்கும் தங்கமே. கலங்காதே, தைரியத்தோடு இரு. தனக்கு வலிக்கும் என்றால் கவனமாகவும் பிறருக்கு வலிக்கும் என்றால் கவனக்குறைவாக பேசுவது தான் மனிதனின் உச்சக்கட்ட சுயநலம். பொறுமையாக இரு. அதற்கு பரிசு நீ அனுபவித்த வேதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை இறைவன் உனக்கு கொடுப்பான். கெஞ்சி கிடைக்கக்கூடாதது காதல், பிச்சை எடுக்கக்கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்கக்கூடாதது உணர்வுகள். ஓடும் நீரைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய். தீயவை தானாக குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். தாயிடம் நிரூபி அன்பாக இருப்பேன் என்று, தந்தையிடம் நிரூபி உன் பெயரை காப்பாற்றுவேன் என்று. இதை தவிர்த்து குறை கூறுபவனிடம் நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் நேரத்தை வீணாக்காதே. பிரிவு என்பது யாராலும் மறுக்க முடியாத வலி.
ஞாபகம் என்பது யாராலும் திருட முடியாத பொக்கிஷம். கஷ்டப்பட்டாவது முன்னுக்கு வரவேண்டும் என்று நினைக்கும் போதே ஏதாவது ஒரு கஷ்டம் முன்னுக்கு வருகின்றது. கலங்காதே குழந்தையே, உன்னை வாழ்க்கையில் முன்னேற்றி நான் செல்வேன். மனித பிறவிக்கு மிகப்பெரிய நோய் மனக்கவலை. அதை தினமும் உண்டாக்குவதே பணத்தின் வேலை. எண்ணமும் செயலும் ஒன்றிணைந்தால் உன் வெற்றியை தடை செய்ய யாரும் இல்லை குழந்தையே. நீ எப்படி யோசிக்கின்றாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும். பாசத்திற்காக ஏங்குகின்றாய். உன்னிடம் நான் இருக்கின்றேன் குழந்தையே. எதற்காக கலங்குகின்றா? இந்த தந்தை உனக்கு துணை இருக்க நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை தங்கமே. நாம் ஒருபோதும் நம்மை உணர்வதில்லை. அடுத்தவரை திருத்துவதில் மிக கவனமாக இருக்கின்றோம். முதலில் நீ உன்னை புரிந்து கொள் குழந்தையே. வாழ்க்கை வளமாகும். நம் வாழ்வில் அவமானப்படுத்தியவர்களுக்கு அமைதியை பரிசாக கொடு. வெறுத்தவர்களுக்கு புன்னகையை பரிசாக கொடு. ஏமாற்றியவர்களுக்கு மன்னிப்பை பரிசாக கொடு. தேவைக்காக பயன்படுத்தியவர்களுக்கு நன்றியை பரிசாக கொடு. ஏனெனில் இவர்கள் நம்மை சிதைத்தவர்கள் அல்ல. அவர்களுக்கே தெரியாமல் நம் மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள். செய்வதை துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு குழந்தையே. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். அவமானப்படும் போது அவதாரம் இடு. வீழ்கின்ற போது விஸ்வரூபம் இடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. சுவைக்கு அடிமையாகி விட்டவர்களிடம் ஆரோக்கியத்தை பற்றியும் காசிற்கு அடிமையாகிவிட்டவர்களிடம் மனசை பற்றியும் பேசுவதால் எந்த பயனும் இல்லை குழந்தையே. உதவும் உள்ளம் இருப்பவருக்கு வசதிகள் இருப்பதில்லை. வசதிகள் இருப்பவர்களுக்கு உதவும் எண்ணம் வருவதில்லை. உதவ கற்றுக்கொள், உனக்கு கடவுள் உதவுவார். நாம் யாருக்காக வாழ்கின்றோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கின்றார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. இதுதான் வாழ்வின் மிகப்பெரிய ரகசியம். தன் மதிப்பு தெரிந்தவன் பிறர் காலில் விழமாட்டான். காலத்தின் மதிப்பு தெரிந்தவன் பிறர் தயவில் வாழ மாட்டான். வாழ்க்கையில் தடுமாறும் நிலை வந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நமக்கான காலம் வரும். கதிரவன் போல் ஒளி தருவோம். அன்பு குழந்தையே, சரியோ தவறோ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை குழந்தையே. நம்பி ஏமாந்தவர்கள் மட்டுமல்ல, நல்ல மனிதர்களை நம்பாமல் ஏமாந்தவர்களும் உண்டு இந்த உலகில். என் வைரமே, இந்த Sai இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும் சொல். இந்த உலகில் எதுவும் அவ்வளவு சுலபமில்லை. ஆனால் என் பிள்ளையான உனக்கு எல்லாமும் சாத்தியம்தான்.
உன் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை தங்கமே, கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன் என்பதை தீர்க்கமாக நம்பு. யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயமாக அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.